இப்பொழுதுதான் நீ என்னுடைய கரத்தை தொடுகின்றாய். இதுவரை நீ என் அருகில் இருந்தாலும் உன் மனதில் என்னை முழுவதும் விடாமல் பிடிக்கவில்லை. இப்பொழுது நீ உண்மையாக விழுந்து வருகின்றாய். இந்த தருணம்தான் மாற்றம் வரக்கூடிய நல்ல தருணம். நீ எதிர்பார்க்கும் அந்த நல்ல செய்தி உன்னை தேடி வரக்கூடிய அந்த நல்ல தருணம். இந்த ஒரு சுவாசத்தில் தான் நான் உன்னுள் இப்பொழுது நுழைந்திருக்கின்றேன். நீ என்னிடம் கேட்பது இப்பொழுது எனக்குள் விதையாக விழுந்திருக்கின்றது. உன்னுடைய கரத்தில் வந்து சேர முழு வளர்ச்சியையும் பெற்றுவிட்டது. உன் வாழ்வின் முழு உணர்வுடன் கூறிய வேண்டுதல் இது. உன் கண்ணீரின் மொழியை நான் கேட்காமல் இல்லை. விடாமுயற்சியை நீ காட்டினாய். தளர்வுகளை பச்சையாய் எதிர்கொண்டாய். இப்பொழுதுதான் அந்த நல்ல செய்தி உன்னை தேடி பயணிக்கின்றது. நீயாக சொன்னாய், எனக்கு வாழ்க்கை ஏன் இப்படி சுழல்கின்றது, எவ்வளவு ஏமாற்றங்களை நான் சந்திக்கின்றேன். ஏமாற்றம் கூட உன்னை காக்க வைக்கின்ற கவசம்தானே தவிர, அது நீ சிரிக்கக்கூடிய நாளுக்கான தவிர்ப்பு தானே தவிர, நீ மழையில் நனைந்து கிடக்கின்ற என்பதற்காக வானமே உனக்கு பகையாகி விடாது. அது ஒரு நாளைக்கு மட்டும்தான். நாளை சூரியன் உன்னை காய வைத்து பரிசளிக்கும் அல்லவா? அது போலதான் ஏமாற்றங்கள் கூட. சோகத்தை வென்ற பின் சாந்தம் வரும். சோகத்தில் சுழன்றவர்கள் தான் சந்தோஷத்தை ஆழமாக உணர்வார்கள். நீ சந்தித்த கஷ்டங்கள் பிறர் அறியாமல் இருக்கலாம், ஆனால் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். உன் நிழலை கூட அரவணைத்தவன் நான். நீ மறந்தாலும் நான் உன்னை தவிர்க்கவில்லை. உன்னுடைய எண்ணங்களில் நிகழும் மாற்றம், இந்த நல்ல எண்ணம் உன்னுடைய வாழ்க்கையை மாற்றும் சக்தியை பெறும். நீ இப்பொழுது என்னை நினைக்கின்றாய் என்றால் அந்த எண்ணம் உனக்கே தெரியாமல் உன் எதிர்காலத்தை மாற்றும் யுக்தியாக மாறும். என் கரத்தை தொட்டுவிட்டாய். நீ எதிர்பார்த்தது இப்பொழுது உனக்கு நலனளிக்க வந்து விட்டது. நீ எதிர்பார்த்த அந்த நல்ல செய்தி உன்னுடைய வாழ்க்கையின் நல்ல வாழ்க்கையின் புதிய வாழ்க்கையின் ஆரம்பமாக இருக்கும். நம்பு, நான் உன்னை பார்க்கின்றேன், நான் உனக்காக நடத்துகின்றேன் என்று. உன்னுடைய கண்ணீருக்கு நான் தீர்வை கொடுப்பேன். ஒவ்வொரு முடிவிலும் என்னுடைய கருணை நிச்சயம் இருக்கும். தவறு செய்தால் மன்னிக்கின்றேன், சலிக்காமல் உங்களை தாங்குகின்றேன். விட்டுவிடக்கூடாது என்பதற்காக உங்கள் பக்கம் எப்பொழுதும் இருக்கின்றேன். இந்த தருணத்தில் உன் வாழ்விற்கான மிகப்பெரிய அற்புதங்கள் நடக்கப் போகின்றது. இந்த அற்புதங்கள் நீ இதுவரை சந்தித்திராத அற்புதங்கள். ஒரு மெல்லிய இசையோடு கூடிய அற்புதம் இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையை மிகவும் அழகுபடுத்த வந்து விட்டது. உண்மையை தொட்டிருக்கின்ற அதனால் உனக்கான மாற்றம் உண்மையாக கிடைக்கும். நீ காத்திருந்த அந்த செய்தி, கண்ணீரோடு வைத்த அந்த வேண்டுதல், இந்த நிமிடம் உனக்குள் நான் நுழை நுழைந்திருக்கின்ற இந்த சக்தி உன் எண்ணங்களை ஒளி போல மாற்ற ஆரம்பித்து விட்டது.
நீ மனதிற்குள் போராடியபடி பிரார்த்தனை செய்தாய். உண்மையான விசுவாசம் உன்னுள் இருந்ததால் இப்பொழுது அது பலிக்கப் போகின்றது. உன்னுடைய உலகம் சுழலும் போது உன்னுடைய வாழ்க்கை புதிய பாதையில் திரும்பும் என்று சொன்னேன். அந்த புதிய பாதை இப்பொழுது திரும்பக்கூடிய நேரம் உனக்காக ஆரம்பம். ஏமாற்றங்களை அனுபவித்த, ஆனால் இந்த பாபா உன்னை விட்டுவிடவில்லை. அதற்கான பரிசாக நீ இழந்ததை மீண்டும் நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். நம்பினாய் என்றால் நிச்சயம் நடக்கும். கண்ணீரில் எடுக்கப்பட்ட சத்தியம் எனக்கு தெரியும். உன் வார்த்தைகளுக்கு பின்னால் உயிர் இருந்தது. அந்த அழுத்தம் இப்பொழுது உனக்கு நன்மையை கொடுக்கும். பயப்படாதே, வெற்றி மட்டும்தான் உன்னை தேடி வரும். தோல்விகள் எல்லாம் காணாமல் போகும். உன் எதிர்பார்ப்புகள் எல்லாம் பூர்த்தி ஆகும். நல்ல செய்திக்காக காத்திருக்கின்றாய். உன் வாழ்க்கையை அழகாக இப்பொழுது அது மாற்றும். நல்லது நடக்கும்.